மறுபடியும் car பந்தயத்துல Ajith அவருக்கு விபத்தாயிருக்கு. Ajith அவர் ஏற்கனவே Vignesh Sivan அவரை படமெல்லாம் தள்ளி போட்டதுக்கு அப்புறம் இறுதியா ஒரு முடிவு எடுத்தாரு. இந்த நேரத்துல இப்படி ஒரு விஷயம் நடக்கணுமா? ஷூட்டிங் ஸ்பாட்ல தனுஷ் அவரும் நானும் சேர்ந்து இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடந்துச்சுன்னு நித்யா மேனன் என்ன சொல்லியிருக்காங்க, வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். Ajith அவர்கள் பாத்தீங்கன்னா car race ல அடிக்கடி கலந்துப்பாரு. சமீபத்துல கூட ஒரு முறை car race ல கலந்துகிட்டு அவருக்கு விபத்தாச்சு. அதுல அவருக்கு பெரிய அளவுல காயம் எதுவும் கிடையாது, ரொம்ப சேஃபா தான் இருந்தாரு. ரசிகர்கள் எல்லாம் பதறி போயிட்டாங்க அந்த car விபத்தை பார்த்து. இந்த நிலையில மறுபடியும் Ajith அவர் car race ல கலந்துகிட்டாரு. வெற்றி பெற்றே ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இதுலயும் car ஓட்டி இருக்காரு. இந்த race லயும் car விபத்தாயிருக்கு. அதாவது இந்த பந்தயத்துல Ajith அவர் காருக்கு முன்னாடி ஒரு car போயிருக்கு. திடீர்னு டிராக்லயே நின்றுச்சு. இது காரணமா பின்னால வந்து Ajith அவருடைய car அந்த car மேல மோதி அப்படியே காரோட இடப்புற முன்பகுதி சேதமாயிருக்கு. நல்ல வாய்ப்பா காருக்குள்ள இருந்த அவருக்கு காயம் எதுவும் இல்ல. இது தொடர்பா வீடியோ எல்லாம் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. Ajith அவருக்கு இப்ப எப்படி இருக்கு, அவருக்கு ஏதாவது ஆயிடுச்சா அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்காங்க ரசிகர்களும். நீங்க தயவு செஞ்சு இந்த car race ல எல்லாம் கலந்துக்கோங்க, வேண்டான்னு சொல்ல, ஆனா நீங்க முக்கியம், இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்கன்னு ரசிகர்களும் நிறைய கருத்துக்களை பதிவிட்டு இருக்காங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, ஏற்கனவே Vignesh Sivan அவரு Ajith அவரை வச்சு ஒரு படம் இயக்க போறாருன்னு எவ்வளவோ நியூஸ்லாம் போய் அது கடைசியில இல்லைன்னு சொல்லி அவரே ரொம்ப சேடா ஒரு போஸ்ட் எல்லாம் கூட போட்டிருந்தாரு. இந்த நிலையில Vignesh Sivan அவரு லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி அப்படின்னு ஒரு படத்தை இயக்கிட்டு இருக்காரு. செப்டம்பர் 18 ரிலீஸ் ஆக இருக்கு. இந்த நிலையில செப்டம்பர் 18ஆம் தேதி சரியா வரலன்னு சொல்லி Vignesh Sivan அவர் இப்ப அந்த படத்தோட தேதியை தள்ளி வச்சிருக்காராம். சிவகார்த்திகேயன் அவருடைய மதராசி படமும் அதே மாசத்துல வெளியாகு, நிச்சயமா போட்டி போட முடியாதுன்னு சொல்லிதான் அவரே விலகிட்டாரோ அப்படின்லாம் சொல்றாங்க. முதல்ல Vignesh Sivan அவர் எடுக்க இருந்த படத்துக்கு Ajith அவர் தான் ஹீரோவா வச்சிருந்தாரு. ஸ்கிரிப்ட் பிடிக்கலன்னு Ajith அவர் வேண்டான்னு சொல்லிட்டாரு. Vignesh Sivan நிறையவே படத்தை தள்ளி போடுறதுனாலதான் Ajith அவரே படத்துல இருந்து விலகி இருக்காரு. அவர் எடுத்த முடிவு சரியாதான் இருக்கு, படத்தை இப்படி தள்ளி போடுறதுனாலதான் எந்த நடிகரா இருந்தாலும் யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இப்ப ஒரு சில தகவல்கள் வெளியாகிருக்கு. நித்யா மேனன் சமீபத்துல பேசும்போது திருச்சிற்றம்பலம் திரைப்படத்துல மேகம் கருக்குதா பாட்டு இன்னைக்குமே ஃபேமஸ், இப்ப கூட ரசிகர்கள் ரிங்டோனா வச்சிட்டு இருக்காங்க. தனுஷ் அவர் பாடின இந்த பாடலுக்கு பெரிய பாராட்டு கிடைச்சது. நித்யா மேனன் சமீபத்திய பேட்டியில பேசும்போது இந்த பாட்டோட கடைசி பகுதியில கொரியோகிராஃப் எதுவுமே பண்ணாம நானும் தனுஷ் அவரும் கை கோர்த்து டான்ஸ் ஆடணும், அது அந்த பாட்டுக்கு எவ்வளவு ஃபேமஸ் ஆச்சுன்னு தெரியல, அதுதான் இப்ப ஃபேமஸா இருக்கு, நாங்க ரெண்டு பேரும் போட்ட ஸ்டெப் தான் அது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை பார்த்து ரசிகர்கள் நித்யா மேனன் அவங்க அந்த மாதிரி கதாபாத்திரங்கள்ல நடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தடுத்து இவங்களோட 2 படம் ரிலீஸ் ஆக இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.